வணக்கம். இது ஒரு கரையான் புத்துங்க. பாருங்கள், கருப்பாக இருக்கிறது கொஞ்சம் இப்போ தான் கெட்டுது. மழைக்கு உடஞ்சதெல்லாம் கெட்டுது, சரி செய்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒரு கரையான் புத்து வந்து அது பெருசாகும், அதுக்குள்ளே பாம்பு போகுங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இந்த இதை வெட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி பெரிய பெரிய ஓட்டைகள் இருக்கும். இது உள்ள கரையான் இருக்கு பாருங்கள். கரையான் இருக்க தெரியுதா? இதுக்குள்ளே என்ன செய்யும் பாம்பு, அந்த கரையானையும் சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அந்த புத்து வந்து அவ்வளோவா வளராது. இது வந்து பெரிய முத்துன புத்தானவுடனே எவ்வளவு அகலம் பெரிய ஓட்டை இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. உள்ளே கிடக்குதா? அது வந்து கரையானுடைய இது கூடு பாருங்கள். இந்தா கரையான் எப்படி போகுதுன்னு பாருங்க. இது வந்து இப்படி விரியும் போது அது அந்த மலைக்கு இது பண்ணும்போது இதில் பாம்பு போய் அந்த இதுக்குள்ளே கரையான் புற்றெடுக்க கருணாகம் குடி வந்து விடும். இதாங்க கதை, கரையான் புற்று. பாருங்கள்.